இன்னும் வந்து இந்த தடவை அவங்களுக்கு மதம் சுத்தமாக கை கொடுக்கல. ஏன்னா மக்கள் வந்து அவங்களோட உண்மையான நிறத்தை, கலரை புரிஞ்சுக்கிட்டாங்க. அதனால வந்து அவங்க மதத்தை விட்டால் வந்து அவங்க அரசியலை ஒரு நாள் கூட நிற்க முடியாது. ஒரு ஆண்மகன், உண்மையான ஆண்மகன் இந்தியாவில் வந்து ஒரு பிரதமரை நேருக்கு நேராக வந்து ஒரு அவருடைய இது மாதிரி வந்து மதத்தை வந்து அரசியலுக்கு பயன்படுத்தி தப்புன்னு சொன்னது இதுதான் முதல் தடவைன்றதுனால ராகுல் காந்தியோட மதிப்பு வந்து இந்திய மக்கள்கிட்ட எங்கேயோ போயிடுச்சு.
மெயினாக வந்து இந்து, முஸ்லீம், கிறிஸ்டியன்ஸை பிரிக்கிற மோட்டிவ் தான் அவங்களுக்கு. மறுபடியும் வந்து பிஜேபி வந்துட்டே இருக்காங்க அகைன் அண்ட் அகைன். ஸோ அதனால் வந்து கா கா ராகுல் சொன்னது கரெக்டான ஒரு விஷயம் தான். அது
ஆர்எஸ்ன்றது ஒரு மனிதனை ஒழிக்கக்கூடிய இது. இன்னைக்கு நீட் தேர்வை பற்றி மக்கள் போராடுறாங்களே, அவர் பிரதமர் சொல்ல வேண்டியதானே? நீ எவ்வளோ புள்ளிங்க படிச்சுட்டு எவ்வளோ போராடுது. நீட் தேர்வுனா அது என்ன நீட் தேர்வு? எல்லா புள்ளையும் படிக்குது, எல்லாம் போகுது. உன் புள்ள நீ பணக்காரன், நீ மந்திரி, நீ உன் புள்ளைய கொண்டு போய் சிபிஎஸ்சியில் படிக்க வைப்ப. நான் மாடு மேய்க்கிறேன், என் புள்ளைய எங்கே போய் படிக்க வைக்கிறது?
பிஜேபி பண்ணுறது மக்களை வந்து பிரிக்கிற செயல் தான்.
பிஜேபி பண்ணுறது சரி கிடையாது. எல்லாம் நான் இப்போ நாங்கள்லாம் இப்போ இண்டஸ்ட்ரியில் ஆளுங்க. ஜிஎஸ்டி அது இதுன்னு கட்டி தா சாவடிக்கிறானுங்க. அதனால் அது சரி கிடையாது.
அவர் வந்து எப்படின்னா எந்த மதத்தை வச்சும் அரசியல் பண்ணல. எல்லாருமே செக்யூலர் தான். அவர் கான்ஸ்டியூஷன் படி தான் பேசுறாரு. அந்த கான்ஸ்டியூஷன் புக்கையும் எடுத்து காமிப்பாரு. ஸோ கரெக்டாக தான் அவர் பேசுறாரு.
இவங்க பிஜேபி மட்டும்தான் வந்து இந்த நாட்டை காப்பாற்றுற மாதிரியும் இந்துக்கள் நாடு இந்துக்கள் நாடு அப்படின்னு சொல்கிறதெல்லாம் வந்து ஏற்றுக்க முடியாது.
Taste Daily. Taste the Daily.
அது வந்து இந்தியாவில் இருக்கவங்களும் அந்த மாதிரி சொல்கிறதுக்கு அர்த்தமே இல்லை என்னை பொறுத்த வரைக்கும். அது என்னுடைய எங்கள் அரசியலில் உள்ளதை வந்து நம்ம அந்த இது அவங்கவுங்களுடைய இதுக்காக அரசியலை வந்து தேர்ந்தெடுத்து போகிறாங்க. இப்போ நானும் ஒரு அரசியலில் இருக்கேன் அப்படிங்கும்போது என்னுடைய சுயலாபமும் அங்கே இருக்கும் இல்லையா? ஆனாலும் என்னுடைய சுயலாபத்துக்காக நான் அரசியலில் இருக்கேன். அதுக்கு வந்து நான் ஆப்போசிட் பார்ட்டியை நான் ஏதாவது சொல்லணும், அதுக்காக என்னுடைய இதில் நான் சொந்த அபிப்பிராயத்தில் சொல்லியிருக்கேன், அவ்வளோ. என்னுடைய கண்ணோட்டம் வந்து சிம்பிளாக சொல்லணும்னா இதெல்லாம் அரசியலுடைய இதுதான், நையாண்டின்னு சொல்லலாம்.
அவர் சொல்கிறது ஓரளவு கரெக்டாக தான் இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு தெரிஞ்சு மூவ்மெண்ட்டில் தானே அவர் பேசுவார், எதுவும் தெரியாத பேச மாட்டார். அதனால் அப்சல்யூட்லி அவர் ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்டாக தான் பேசுவார். எனக்கு அதில் ஆட்சேபனை இல்லை.
இப்போது அவர் சொன்ன மாதிரி எல்லாருமே இந்துக்கள் தான். ஸோ அவர் சொன்ன மாதிரி ஆர்எஸ்எஸ்ன்ற அந்த ஒரு இது வச்சுக்கிட்டு தான் இவங்க வந்து எல்லாருமே வந்து ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால் வந்து ஒரு இவங்களுடைய ஓட்டு என்ன அப்படின்னாக்கா மெயினாக வந்து இந்து, முஸ்லீம், கிறிஸ்டியன்ஸை பிரிக்கிற மோட்டிவ் தான் அவங்களுக்கு. ஸோ அது மு பிரிச்ச பிரிக்கிறதுனால தான் வந்து பி மறுபடியும் வந்து பிஜேபி வந்துகிட்டே இருக்காங்க அகைன் அண்ட் அகைன். ஸோ அதனால் வந்து கா கா ராகுல் சொன்னது கரெக்டான ஒரு விஷயம் தான். அது நான் நான் எதிர்பார்க்குறேன்.
ஏன்னா இந்துக்களினுடைய கொள்கையை அவங்க கடைபிடிக்கல, இந்துனுடைய தர்ம நீதியெல்லாம் அவங்க பண்ணலை, அதனால் அவர் பேசியிருக்காரு. ஆனால் அவங்க தான் மொத்த இந்துக்கும் அவங்க குத்தகை எடுக்கலை, அவங்கள மட்டும் தான் சொல்லியிருக்காரு. அதனால் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா மொத்த இந்தும் இன்சல்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது தப்பு. அவங்க தப்பு, கட்சியில் இருக்கிறவங்க நடைமுறை சரியில்லை, அவ்வளோதான்.
அவர் சொல்கிறது வந்து நூற்றுக்கு நூறு உண்மையானது. ஏன்னா வந்து இந்து மதம் வந்து சகிப்புத்தன்மையில் வளர்ந்த மதம். சகிப்புத்தன்மையில் தான் இத்தனை ஆண்டு காலமாக வந்து நிலைச்சி நிற்கிற மதம். இதில் வந்து இன்னொரு மதத்து பேரில் வெறுப்பு உ- உமிழணும், இன்னொரு மதத்தவர்களை வந்து வெறுக்கணும்னு சொல்லி இந்து மதத்தில் எந்த இடத்துலையும் சொல்லவுமே இல்லை. அதனால் அயலானையும் நேசின்றது பைபிளில் சொல்கிறத இப்போ சொன்னால், ஆனால் வந்துட்டு அது வந்து பல ஆயிரம் வருஷத்துக்கு வருஷத்துக்கு முன்னாடியே வந்து அது நம்மளோட மதத்தில் இருக்குது. நம்ம மதம் முழுவதுமே சாத்வீகமான முறையில், அகிம்சையான முறையில் நிர்வகிக்கப்படுகின்ற ஒரு மதம். இந்த மதத்தில் வந்து வெறுப்புக்கு இடம் இல்லை, ரத்தம் சிந்த வேண்டிய அவசியம் கிடையாது. உங்களுக்கு பிடிச்சா சாமியை கு- கும்பிடலாம், கும் இல்லைன்னா வந்துட்டு பேசாது இருக்கலாம். சாணியும் வச்சு புள்ளையாருன்னு சொன்னால் மக்கள் ஏற்றுக்குவாங்க. அதனால் வந்து இந்த மதத்தில் இவங்களுக்கு ஆனால் பாஜகவினர் வந்து வெறுமனே வந்து மத துவேஷம், மத துவேஷம், மத துவேஷம். இவங்க மதத்தை பயன்படுத்துறது உண்மையான இந்துக்களாக அவங்க அந்த மதத்தை பயன்படுத்தலை. அதற்கு மாறாக இவங்க வந்து தங்களுடைய குறுகிய அரசியல் நோக்கத்திற்காக மதத்தை வந்து இவங்க பயன்படுத்தி ஏற்கனவே வந்து ஒரு பத்து வருஷம் அதை வச்சு ஆதாயம் அடைஞ்சிட்டாங்க. இன்னும் வந்து இந்த தடவை அவங்களுக்கு மதம் சுத்தமாக கை கொடுக்கல. ஏன்னா மக்கள் வந்து அவங்களோட உண்மையான நிறத்தை, கலரை புரிஞ்சுக்கிட்டாங்க. அதை வந்து திருப்பியும் வந்து ஏதாவது ஒரு, ஏன்னா பத்து வருஷமாக வந்து மதத்தை வச்சியே வந்து மக்களை ஏமாத்துனவங்களுக்கு வேறு இது அஜெண்டாவே கிடையாது, அவங்கக்கிட்ட வேறு செயல் திட்டமும் கிடையாது. அதனால வந்து அவங்க மதத்தை விட்டால் வந்து அவங்க அரசியலை ஒரு நாள் கூட நிற்க முடியாது. அதனால் அவங்க மதத்தை பயன்படுத்துகிறாங்க. ராகுல் காந்தி உண்மையான ஒரு ஆண்மகனாக நேருக்கு நேர் மோடியை வந்து முகத்துக்கு எதிராக வந்து நீ வந்து இந்துவே கிடையாது, ஏன்னா உன் உடம்பு ஃபுல்லாக வந்து வெறுப்பால் வந்து முற்றிலுமாக உருவாக்கப்பட்ட ஒரு மனசு, உடம்பு, மூளை எல்லாமே வந்து வெறுப்பு வெறுப்புன்னு இருபத்தி நாலு மணி நேரமும் சதா வெறுப்புலேயே ஒரு ஊறி திளைக்கின்ற ஒரு மனிதரை பார்த்து ராகுல் காந்தி கேட்டது வந்து மக்கள் வந்து ரொம்ப வரவேற்கிறாங்க. எங்கே யாரை பார்த்தாலும் வந்து ஒரு ஆண்மகன், உண்மையான ஆண்மகன் இந்தியாவில் வந்து ஒரு பிரதமரை நேருக்கு நேராக வந்து ஒரு அவருடைய இது மாதிரி வந்து மதத்தை வந்து அரசியலுக்கு பயன்படுத்த தப்புன்னு சொன்னது இதுதான் முதல் தடவைன்றதுனால ராகுல் காந்தியோட மதிப்பு வந்து இந்திய மக்கள்கிட்ட எங்கேயோ போயிடுச்சு.
ராகுல் காந்தி கருத்து வந்து அவரோட சொந்த கருத்து. இங்கே உண்மையான இந்துக்களுங்கிறது இங்கே இந்தியாவில் இருக்கிற பெரும்பான்மை இந்துக்கள் தான் அதிகமாக இருக்காங்க. இங்கே எல்லா எல்லாருமே இந்த இந்துக்கள் தான். இங்கே ஆர்எஸ்எஸ் இந்துக்கள் தான், பாஜக இந்துக்கள் தான், ராகுல் காந்தி இந்துக்கள் தான், இன்க்ளூடிங் நான் கூட. பட் இது நம்ம நா- நாடை பொறுத்த வரைக்கும் ஒரு எல்லாரும் முஸ்லீம்ஸ் இந்துக்கள் யாரும் இங்கே பிரிவினை கிடையாது, எல்லாரும் ஒரே மக்கள் தான். அதை நம்ம யாரும் பிரித்து பார்க்கணும்னு தேவையும் இல்லை. இல்லை அரசியல் அதை வச்சு அரசியல் பண்ணுறதுனா அவங்க அவங்கவுங்களோட கட்சியோட நோக்கங்கள் செயல்பாடு, அதை யாரும் தவறாக பயன்படுத்தக்கூடாது, அவ்வளோதான். மற்றபடி இதில் என்ன சொல்கிறது ஒன்றும் இல்லை.
உண்மைதான் அது. இந்துஸ்னா ஒரு கட்சியோட இது கிடையாது இல்லை, எல்லாருக்கும் பொது தானே. நானும் இந்து தான். அதனால் வந்து பாஜக தான் ஆர்எஸ்எஸ் இந்து சொல்ல முடியுமா? சொன்னது கரெக்டு தான். மதத்தை பண்ணி வந்து பார்ட்டியை வளர்க்குறாங்க, அவ்வளோதான்.
நம்ம தான் நம்ம தமிழ்நாட்டில் நம்ம தான் இந்துக்கள், நம்ம தான் இந்துக்கள். இன்னைக்கு வந்து நம்மளை வந்து வழி நடத்துறதுனா நம்ம ஸ்டாலின் தலைவர் கலைஞரின் பிள்ளை ஸ்டாலின் வழி நடத்துகிறாரு. இன்னைக்கு நம்ம வந்து அவ்வளோ தெளிவாக இருக்கிறோம். இன்னைக்கு மக்கள் நடமாடுறோன்னா நம்ம அப்பா கலைஞர் கொடுத்த வாழ்க்கை. இன்னைக்கு தமிழ்நாட்டுக்கு கலைஞர் வந்து தான் அவர் கொடுத்த வாழ்க்கை தான் நம்மளுக்கு. இன்னைக்கு தளபதியுடைய பிள்ளை உதயநிதி ஸ்டாலின் அவர் வந்து வழி நடத்தணும். இன்னைக்கு இந்த ஹைகோர்ட்டு இந்த சென்னை இருக்குதுன்னு சொன்னால் எங்கள் தலைவர் கலைஞருடைய வாழ்க்கை அரசியலுக்கு தான் அவங்க பண்ணுறாங்க. நம்ம இந்துக்களை ஒழிச்சிடலான்ட்டு ஆர்எஸ்ன்றது ஒரு மனிதனை ஒழிக்கக்கூடிய இது. இன்னைக்கு நீட் தேர்வை பற்றி மக்கள் போராடுறாங்களே, அவர் பிரதமர் சொல்ல வேண்டியதானே? பிரதமர் சொல்லணுமா இல்லையா? ஏன் சொல்லல? தப்பு தானே? நீ எவ்வளோ புள்ளிங்க படிச்சுட்டு எவ்வளோ போராடுது. நீட் தேர்வுனா அது என்ன நீட் தேர்வு? எல்லா புள்ளையும் படிக்குது, எல்லாம் போகுது. உன் புள்ள நீ பணக்காரன், நீ மந்திரி, நீ உன் புள்ளைய கொண்டு போய் சிபிஎஸ்சியில் படிக்க வைப்ப. நான் மாடு மேய்க்கிறேன், என் புள்ளைய எங்கே போய் படிக்க வைக்கிறது? நீ வந்து மந்திரியாக இருப்ப, நீ பல கோடிக்கு சொத்து சம்பாரிச்சு வச்சிருப்ப, நீ சிபிஐயில் சேர்ப்ப. என் புள்ள மாடு மேய்க்கிறேன். என் எனக்கு வந்து விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் தாலுக்கா கீழடாலம் கிராமம். ஒரு மாட்டை மேய்ச்சி நூறு மாடாக்கி என் தம்பி வந்து நந்தனம் மவுண்ட் ரோடு நந்தனத்தில் என்ன க நந்தனத்தில் படிச்சாப்புல.
உண்மையான அரசியல் தான் நடக்குது. மதத்தை வச்சு அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. பிஜேபி பண்ணுறது மக்களை வந்து பிரிக்கிற செயல் தான், பண்ணுறது தவறு. ராகுல் காந்தி சொல்கிறது முழுக்க உண்மைதான்.
கரெக்டாக தான் பேசுகிறாரு, எனக்கு ஒத்துக்கணும். பிஜேபி பண்ணுறது சரி கிடையாது. எல்லாம் நான் இப்போ நாங்கள்லாம் இண்டஸ்ட்ரியில் ஆளுங்க, ஜிஎஸ்டி அது இதுன்னு கட்டி தா சாவடிக்கிறானுங்க. அதனால் அது சரி கிடையாது.
ராகுல் காந்தி பேசுனது எல்லாமே கரெக்டு தான். பார்லிமெண்ட்டில் அவர் சொன்னார்ல, ஆர்எஸ்எஸ் அப்புறம் பிஜேபி மட்டும் ஹிந்துஸ் இல்லை, எல்லாரும் தான் ஹிந்துஸு. அவர் சொல்கிறது எல்லாமே கரெக்டு தான். அதாவது இந்த மாதிரி ஒரு ஆப்போசிஷன் லீ லீடர் கடைசியில் நம்ம கொடுத்து வச்சுக்கணும். ஏன்னா எல்லா விஷயத்தையும் அவர் வந்து அகெயின்ஸ்ட் பண்ணி பேசுகிறாரு. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீட் எக்ஸாமை ரத்து பண்ண சொல்லி எல்லாமே பேசுகிறாரு. ஸோ அவர் பேசுறது கரெக்டு தான். ஒரு ஆப்போசிஷன் லீடராக கரெக்டாக தான் பேசுகிறாரு. அவர் வந்து எப்படின்னா எந்த மதத்தை வச்சும் அரசியல் பண்ணல.
எல்லாருமே செக்யூலர் தான். அவர் கான்ஸ்டியூஷன் படி தான் பேசுகிறாரு. அந்த கான்ஸ்டியூஷன் புக்கையும் எடுத்து காமிப்பார். ஸோ கரெக்டு தான் அவர் பேசுகிறது.
அப்படிதான் அவர் சொன்ன கரு கருத்து வந்து வரவேற்கிறோம். ஏன்னா வந்து இவங்க ஒண்டி தான் இந்து, மற்ற யாருமே இந்து இல்லை. அப்புறமா சிறுபான்மையினர் எல்லாருமே வந்து பழி வாங்குற மாதிரி பண்ணுறது, இவங்க பிஜேபி மட்டும்தான் வந்து இந்த நாட்டை காப்பாற்றுற மாதிரியும் இந்துக்கள் நாடு இந்துக்கள் நாடு அப்படின்னு சொல்கிறதெல்லாம் வந்து ஏற்றுக்க முடியாது. பிஜேபியில் உள்ளவங்க மட்டும்தான் இந்து, மற்ற கட்சியில் இருக்கவங்களான்னா இந்து இல்லாதவங்களா என்ன? இவங்க தன்னை வந்து நாங்கள் தான் இந்துக்கு உண்மையாக உழைக்கிறோம் உண்மையாக உழைக்கிறோன்னு சொல்லிட்டு இந்து சமுதாயத்துக்கு பல்வேறு கெடுதல்கள் தான் இவங்களால வருது. நாட்டில் வந்து ஜாதி மதம் கலவரம்லாம் உண்டாகிறதுக்கு இதெல்லாம் ஒரு காரணமாயிடுது இவங்க பண்ணுற இதெல்லாம். அதனால் ராகுல் காந்தி வந்து தலைவர் rahul gandhi, காங்கிரஸ் தலைவர் rahul gandhi அவர்கள் எதிர்கட்சி தலைவராக இருக்கிற பட்சத்தில் பொதுமக்களோட எல்லா வித நலனும் பாதுகாக்க வேண்டிய கடமை இருக்கிறதுனால அவர் சரியாக தான் பார்லிமெண்ட்டில் பிஜேபி அரசாங்கத்தை எதிர்த்து பிஜேபி அரசின் அடக்குமுறை எதிர்த்து கேள்வி கேட்குறாருன்னு தான் நாங்கள் எல்லாம் நினைக்கிறோம். இந்துவாக இருக்கட்டும், கிறிஸ்துவராக இருக்கட்டும், முஸ்லீமாக இருக்கட்டும், எந்த மதத்தை சார்ந்தவங்களும் இந்தியாவில் எல்லாம் ஒற்றுமையோடு இருக்கிறோம், எல்லாம் ஒன்று தான்றது தான் இந்திய நாடு. அந்த ம அதுக்கு வந்து எதிராக இருக்கிறது பிஜேபியோட கலாச்சாரமும் பிரச்சாரமும். அதை நாங்கள் எதிர்க்கிறோம். rahul gandhi அவர்கள் கருத்துக்கு வரவேற்றிருக்கு. என்னைக்குமோ நாங்களும் நாங்கள் சார்ந்திருக்க அமைப்பும் கட்சியாகட்டும் தமிழ்நாட்டு மக்களாகட்டும் நாங்கள் எப்பயுமே நல்ல கருத்துக்கு rahul gandhi அவர்கள் சொன்ன இந்த மாதிரி கருத்துக்கும் அவர் அரசாங்கத்தை எதிர்க்கிற பல்வேறு விஷயத்தில் உண்மை இருக்குது, அதுக்கு நாங்கள் உண்மையாக இருப்போம், நாங்களும் துணையாக இருப்போம்னு உறுதியளிக்கிறோம்.
இந்திய நாட்டை பொறுத்தவரை இது ஒரு சமய சார்பற்ற நாடு, பன்முகத்தன்மை கொண்ட நாடு. அனைத்து மக்களுக்கும், அனைத்து மதங்களுக்கும், அனைத்து ஜாதிகளுக்கும், அனைத்து மொழிகளுக்கும் சொந்தமான நாடு. இங்கே மதத்தின் பெயரால், மனிதனின் பெயரால் அரசியல் செய்ய முடியாது. அதனால் rahul gandhi சொன்னதை நாங்கள் வரவேற்கிறோம்.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லா அரசியல்வாதிகளுமே வந்து இந்துயிசம், இந்துத்துவம் இதை மட்டுமே பேஸ் பண்ணி பாலிடிக்ஸ் பண்ணுறாங்க. ஏன் மற்றவங்க மைனாரிட்டி பீப்புள் இல்லையா? முஸ்லீம்ஸ் இருக்காங்க, சீக்கிசம் இருக்காங்க, புத்தயிஸ்ட் இருக்காங்க, எல்லாருமே இருக்காங்க. இதை வந்து ஒரு கரண்ட் ட்ரெண்டில் வந்து இந்துத்துவத்தை வச்சு அரசியல், மதத்தை வச்சு அரசியல், இதுதான் வந்து பண்ணுறாங்க. ப்ராப்பரான ஒரு பாலிடிக்ஸ் வந்து இன்னமும் நம்ம இந்தியாவில் இல்லை.
இந்துக்கள் இல்லைன்னு சொல்கிறாங்களா அவங்க முதல்ல இந்திய சுதந்திரத்துக்காக அவங்க கூட இருக்கக்கூடிய கட்சியெல்லாம் பாடுபட்டு தான் ஒதுங்கி ஆங்கிலேயருக்கு அடிவடியாக இருந்தாங்களான்னு சொல்லிட்டு அதை முதல்ல சீர்திருத்தம் பண்ண சொல்லுங்கள். அதுக்கப்புறம் எமர்ஜென்சியை பற்றியோ rahul gandhi பற்றியோ பேசலாம். அப்போ தான் அதுக்கு தகுதி விடுவீங்க. இப்போ அதுக்கு தகுதி இல்லாத, அந்த கேள்விக்கே தகுதி இல்லாத.
Taste Daily. Taste the Daily.